Aswesuma பயனாளிகளே, உங்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியை தான் இந்த காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த காணொலிக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. மறக்காமல் Aswesuma தொடர்பிலாக தகவல் தெரிந்து கொள்ள காத்திருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Aswesuma பயனாளிகளே, இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற பண உதவிகளுக்கான அங்கீகாரம் தற்போது வழங்கப்பட்டு விட்டது. அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் ஹர்ஷடி சில்வா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த வருடம் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற Aswesuma நலன்புரி திட்டங்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், Aswesuma பயனாளிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த பணம் அதிகரிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அந்த அதிகரிக்கப்பட்டது என்ற செய்தி தான் வந்தது. அதை அரசு நிதி என்ன செய்யணும் என்று சொன்னால் அது அங்கீகாரம் வழங்க வேண்டும். அவ்வாறான ஒரு அங்கீகாரம் தான் இன்றைய தினம் அரச நிதிக்குழுவினுடைய தலைவர் ஹர்ஷடி சில்வாவினால் இன்று நடைபெற்ற கூட்டத்தின் போது வழங்கப்பட்டுள்ளதாக செய்தி கிடைத்திருக்கிறது. எனவே அந்த செய்தி வந்ததுக்கு பிறகு நீங்கள் எல்லோருமே காத்து கொண்டிருக்கின்றீர்கள், ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு இன்னும் வரவில்லை என்று சொல்லி. எனவே இப்போது உங்களுக்கு வழங்கப்படுகின்ற தொகையை அதிகரித்திருக்கிறது, அதற்கான அனுமதியும் கிடைத்துவிட்டது. இனி உங்களுக்கான காசு நிச்சயமாக வந்து சேரும். நான் எதிர்பார்க்கின்றேன், இம்மாதம் 20ஆம் தேதிக்கும் 30ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் உங்களுக்கான கொடுப்பனவு உங்களை வந்து சேரும் என்று. எனவே இது அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட திகதி அல்ல. நான் என்னுடைய ஊகத்தின் அடிப்படையில் இதுவரை காலமும் வழங்கப்பட்ட அந்த நிதி வழங்கப்பட்ட அந்த திகதிகளின் அடிப்படையில் வைத்து கணிக்கின்ற போது இப்போது இந்த தொகையில் மாற்றங்கள் வந்திருப்பதன் காரணமாக எதிர்வருகின்ற 20ஆம் தேதி 30ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் உங்களுக்கான காசு உங்களுக்கு வந்து சேரும். சரி, இன்றைய தினம் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது, எவ்வளவுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள், என்னென்ன விடயங்கள் நடக்கப் போகிறது, ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்கிறதா என்பதை இந்த செய்தியில் முழுமையாக பார்க்கலாம். இந்த காணொலிக்கு ஒரு லைக் இடுங்கள். அதே போன்று இந்த காணொலியை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aswesuma பயனாளிகளுக்கு வழங்கப்படவுள்ள நலன்புரி திட்டங்களுக்கு தெரிவுக்குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வறிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்காக வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவை 17,500 ரூபாய் வரையிலும், 8,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாய் வரையிலும், 2,500 ரூபாய் கொடுப்பனவை 5,000 ரூபாய் வரையிலும் அதிகரிப்பதற்கு அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. ஆக மொத்தத்தில் இதுவரைக்கும் பணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி தான் வந்திருந்தது. இப்போதுதான் இதற்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. எனவே Aswesuma பயனாளிகளே, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதிகரிக்கப்பட்ட தொகை நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. இது உண்மையிலேயே உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இன்று மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு இவ்வாறான ஒரு அனுமதி கிடைத்தது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. Aswesuma கொடுப்பனவின் கீழ் 5000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் குடும்பங்களுக்கான கொடுப்பனவு தொகையில் மாற்றங்களை மேற்கொள்ளாதிருக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே 5000 ரூபாய் எடுக்கிறார்களுக்கு அதே 5000 ரூபாய் தான் வரப்போகுது. இந்த வருடத்துக்கான திட்டத்துக்காகத்தான் இது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வருடம் முடியும் வரைக்கும் இந்த தொகை உங்களுக்காக வழங்கப்படும். அதிகரிக்கப்பட்ட தொகை அதிகரிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும். ஆக மொத்தத்தில் Aswesuma கொடுப்பனவு மூலமாக மக்களுக்கு தொகை அதிகரிக்கப்பட்டு அது இப்போது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு அந்த அதிகரித்த தொகையோடு நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும், உங்களுக்கு நன்மை பயத்திருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. காணொளிக்கு அதிகமாக லைக் செய்யுங்கள், அதேபோன்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு Aswesuma தொடர்பிலான செய்தியில் மீண்டும் நாங்கள் சந்திப்போம். நன்றி.